T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சுமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். ஓகே, உங்களோட மெயின் பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு வேல்யூஷன் பண்ண மாட்டாங்க. நீங்கள் செகண்டாக எழுதக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை தான் வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. அந்த பேப்பரில் இப்போ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் அது வந்து நமக்கு ஒரு ஸ்கோரிங் மார்க் கிடையாது, அது வந்து எலிஜிபிள் மார்க் மட்டும்தான். சிக்ஸ்ல இருந்து எயித் வரைக்குமே ஒரு டெஸ்ட் இருக்கும். அப்புறம் எயித்ல இருந்து டென்த் வரைக்குமே ஒரு டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே ஒரு டெஸ்ட் இருக்கும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஒரு டெஸ்ட் இருக்கும். இது எல்லாம் சேர்த்து ஒரு டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி model test, full model test அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சுமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். ஓகே, இதில் வரக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு ரெண்டு எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம், ரெண்டாவது எக்ஸாம் வந்து தமிழ் தகுதி தேர்வு. ஆல்ரெடி நம்முடைய அகாடமி சார்பாக சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே உள்ள தமிழ் புக்கை பேஸ் பண்ணி தமிழ் தகுதி தேர்வு பயிற்சி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட எண்ணூறு கொஸ்டின் பக்கம் ஆல்ரெடி தமிழ் எலிஜிபிலிட்டி குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு சிலர் மட்டும் எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து குரூப் ஃபோர் படித்தேன் அப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்கிறீங்க. நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணாலுமே அகைன் ஒரு டைம் அந்த டாப்பிக்கை ஒன்ஸ் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் அந்த டாப்பிக்கில் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து குரூப் ஃபோரில் படித்தேன், போன டைம் நான் வந்து பிடி அசிஸ்டண்ட்டுக்கு நான் வந்து அட்டம்ப்ட் கொடுத்தேன், அதனால நான் இப்போ வந்து படிக்க மாட்டேன், என் இஷ்டத்துக்கு நான் இருப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த P T assistant and P O exam இந்த மாதிரி பல போட்டித் தேர்வில் நிறைய பேர் வந்து தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக தமிழ் தகுதி தேர்வு குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டினுமே வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது வரைக்கும் அட்டன் அட்டன் பண்ணலை அப்படின்னா கூட இப்போவும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த எண்ணூறு கொஸ்டினை ஒவ்வொரு கிளாஸாக படித்து முடிச்சு கம்ப்ளீட் பண்ண முடியும். Okay, same time six to tenth வரைக்கும் மட்டும் படித்தா போதுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. போட்டி தேர்வை பொறுத்த மட்டும் நம்ம சிலபஸ் வைஸ் வந்து எக்ஸ்ட்ரா படிக்கும்போது மட்டும்தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். இப்போ மார்னிங் வந்து டென் டு டென் ஓ கிளாக்ல இருந்து ஒன் ஓ கிளாக் வரைக்குமே வந்து மெயின் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா ஒன் ஓ கிளாக்ல இருந்து ஒரு ஒன் தேர்ட்டியோ ஒரு டூ ஓ கிளாக் வரைக்குமே வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து நீங்கள் எழுதுவீங்க. ஆனால் பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது உங்களோட மெயின் பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு வேல்யூஷன் பண்ண மாட்டாங்க. நீங்கள் செகண்டாக எழுதக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை தான் வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. அந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு போகும். அப்படி இல்லை தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் வந்து ஃபெயில் அப்படின்னா உங்களுடைய பேப்பர் வந்து எக்காரணம் கொண்டு வேல்யூஷனுக்கு போகாது. இது வந்து must importance. Okay, same time நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், குரூப் ஃபோர் படிச்சிருக்கேன், குரூப் டூ படிச்சிருக்கேன், போன வருஷம் வந்து பிஓ எக்ஸாமுக்கு வந்து நான் வந்து தமிழ் தகுதி தேர்வு படித்தேன், அதனால நான் இப்போ படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ரீசனுமே வந்து நீங்கள் சொல்லக்கூடாது. மேக்ஸ் முக்கியமாக நம்ம கிட்ட வரக்கூடிய டீச்சர்ஸ் எக்காரணம் கொண்டு இந்த ரீசனை வந்து நீங்கள் சொல்லக்கூடாது. ஓகேவா? Same time six to tenth வரைக்குமே வந்து டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதுக்கப்புறமா வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுலேயுமே வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து சிறப்பு தமிழ் புத்தகம் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுல இருந்துமே வந்து வினாக்கள் வந்து கேட்கப்படும். ஓகே, எப்போதுமே வந்து போட்டித் தேர்வுக்கு சிலபஸ்க்குள்ளே படிக்கணும், சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். அப்படி பார்க்கும்போது நிறைய யூடியூப் சேனலில் டென்த் புக்கை மட்டும் படித்தா போதும், வேற எந்த புக்குமே படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் நம்ம அகாடமி வந்து அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா டிஆர்பி போர்டு வந்து அப்படி எதுவுமே சொல்லலை. நாங்கள் பத்தாப்பு புத்தகத்தில் மட்டும்தான் கொஸ்டின் கேட்போம், ஸோ டென்த்து புக்கை மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சியும் சொல்ல மாட்டாங்க, டிஆர்பி போர்டுமே சொல்ல மாட்டாங்க. அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக நமக்கு கோஆப்ரேட் பண்ணி சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புத்தகம், இது மட்டும் இல்லாமல் சிறப்பு தமிழ் எல்லாத்துலேயுமே இருந்து நம்ம டெஸ்ட்டு வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஆல்ரெடி சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து டெஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. அட்டன் பண்ணாதவங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் இருக்கக்கூடிய குரூப்பை ஸ்க்ரோல் பண்ணிட்டு அதை ஒன் பை ஒன்னாக வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகே, சேம் டைம் இனி வரக்கூடிய நாட்களில் plus one plus two Tamil, அது மட்டும் இல்லாமல் சிறப்பு தமிழ், இந்த ரெண்டு புத்தகமுமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். அதையுமே வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து அட்டன் பண்ணணும். ஓகே, நான் வந்து குரூப் ஃபோருக்கு படித்தேன், எனக்கு எல்லாமே தெரியும், ஓகே, ஒன் நோ ப்ராப்ளம். நம்ம வைக்கக்கூடிய டெஸ்ட்டை ஐம்பதுக்கு ஐம்பதோ நூற்றுக்கு நூறோ நீங்கள் எடுத்து காட்டுங்க. அப்படி இல்லை நான் வந்து ஐம்பதுக்கு ஐம்பது நான் எடுக்க மாட்டேன், ஐம்பதுக்கு ஒரு இருபது மார்க்கு, பதினஞ்சு மார்க்கு, முப்பது மார்க்கு தான் எடுப்பேன் அப்படின்னா நீங்கள் ஒருத்து கிடையாது. ஏன் அப்படின்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் போன வருஷம் மாதிரியே இந்த வருஷம் வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. எப்படி வேணா ஈஸியாகவும் கேட்கலாம், கஷ்டமாகவும் கேட்கலாம், ரொம்ப குழப்பமாகவும் வந்து கேட்கலாம். அப்படி இருக்கும்போது படிச்சதை யாரு திரும்ப திரும்ப படிக்காங்களோ, அந்த டாபிக்ல யாரு ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்க தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர சும்மா எதுவுமே படிக்காம எனக்கு எல்லாம் தெரியும், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், அது அப்படி இது இப்படி அப்படிங்கிற மாதிரி சும்மா நொண்டி சாக்கு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆக முடியாது. ஓகே, ஸோ பாயிண்ட் is நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக இனி வரக்கூடிய டெஸ்ட் எல்லாத்தையுமே வந்து ஓஎம்ஆர் சைட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களுடைய மார்க் ஸ்டேட்மெண்ட் என்னவோ அதை டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் நம்பரில் கம்பல்சரி வந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த ப்ராக்டிஸ் தான் உங்களை ஒரிஜினல் டிஆர்பி எக்ஸாமில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம், ஓஎம்ஆரில் மிஸ்டேக் வரும், ஒரு கொஸ்டின் நமக்கு நல்லா தெரியும் ஆனால் தப்பாக ஆன்சர் பண்ணுவோம். ஸோ அது எல்லாமே வரக்கூடாது அப்படின்னா இப்போ நம்ம எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஓஎம்ஆர் சீட்டை சேட் பண்ணும்போது மிஸ்டேக் எல்லாமே சேட் பண்ணுவோம். ஒரு கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏவா பியா அப்படின்னு சொல்லி கரெக்டாக நம்ம வந்து சேட் பண்ணுவோம். அது எல்லாமே வந்து ப்ராக்டிஸில் மட்டும்தான் இருக்க தவிர மீத இதுலையுமே கிடையாது. ஓகே, நிறைய பேர் வந்து சார் நான் சிக்ஸ் டு பிஜி பிஎட் எல்லாமே வந்து English படியும், எனக்கு வந்து தமிழ் தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. ப்ராக்டிஸ் பண்ணினீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, இங்கே முடியாது அப்படிங்கிறது அகராதிலேயே கிடையாது. முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அப்படி பார்க்கும்போது இப்போ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் அது வந்து நமக்கு ஒரு ஸ்கோரிங் மார்க் கிடையாது, அது வந்து எலிஜிபிள் மார்க் மட்டும்தான். ஐம்பது கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண போகிறீங்க. ஐம்பதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா பாஸ். ஓகே, நிறைய பேர் வந்து போன எக்ஸாமில் வந்து பதினெட்டு மார்க்கு பத்தொம்பது மார்க்லாம் எடுத்து ஃபெயில் ஆயிட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஐம்பது கொஸ்டினுக்கு ஒரு இருபத்தஞ்சு மார்க்கே எடுக்க முடியல அப்படின்னா ஒன்றுமே பண்ண பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச டெஸ்ட் எல்லாத்தையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இனி வரக்கூடிய டெஸ்ட் எல்லாத்தையுமே வந்து பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து நடந்து முடிஞ்ச டெஸ்ட்டு ப்ளஸ் இனி வரக்கூடிய டெஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் இந்த வீடியோ அப்டேட் ஆகிற டயத்தில் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ் எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒனில் ஃபஸ்ட்டு மூணு லெசன் வந்து என்னைக்கு டெஸ்ட்டு, எத்தனை மணிக்கு டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட்டு எல்லாமே வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். அதை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சேம் டைம் வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம ஃபேமிலி சர்க்கிளாக இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளாக இருக்கட்டும், நம்ம கூட ஒர்க் பண்ணுற ஒர்க் பண்ணுறா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து நம்மளை கொலாப்ஸ் பண்ணுவாங்க. அதை பண்ணி இதை பண்ண அப்படி பண்ணி இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நீங்கள் தெளிவாக இருக்கணும். எக்காரணம் கொண்டும் நமக்கு பசிக்கு அப்படின்னா நம்ம தான் சாப்பிடணுமே தவிர என் ஃப்ரெண்டு அப்படி சொன்னாங்க ஸோ நான் இப்படி பண்ணுறேன், என் சொந்தக்காரன் இப்படி சொன்னான் ஸோ நான் இப்படி பண்ணுறேன், கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க ஸோ நான் இப்படி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் உங்களோட மனசை வந்து குழம்ப விடாதீங்க. நீங்கள் தெளிவாக இருங்க. யார் வேணால் நம்மளை வந்து குழப்பி விடலாம், ஆனால் நம்ம தெளிவாக இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம சக்ஸஸ் நோக்கி போக முடியும். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி முடிஞ்ச டெஸ்ட் எல்லாமே வந்து குரூப்பில் அவைலபிளாக இருக்குது. அந்த குரூப்பை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா எல்லா கொஸ்டினுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஆல்ரெடி அட்டன் பண்ணவங்க ஓகே ஃபைன். இனி வரக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா plus one plus two Tamil and சிறப்பு தமிழ் ரெண்டுமே அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் model test, full model test இதுவுமே வந்து அப்டேட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சிக்ஸ் டு டென்த் இருக்குது அப்படின்னா சிக்ஸ்ல இருந்து எயித் வரைக்குமே ஒரு டெஸ்ட் இருக்கும். அப்புறம் எயித்ல இருந்து டென்த் வரைக்குமே ஒரு டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே ஒரு டெஸ்ட் இருக்கும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஒரு டெஸ்ட் இருக்கும். இது எல்லாம் சேர்த்து ஒரு டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி model test, full model test அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். படிக்கிற எல்லாருமே பாஸ் பண்ண மாட்டாங்க. யாரெல்லாம் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் அந்த த்ரீ ஹவரில் அந்த ஒரு ஒன் ஹவரில் வந்து கரெக்டாக ஒரு நல்ல ஸ்கோர் எடுத்து ஈஸியாக நம்மளுடைய பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணதுக்கு தகுதியானவர். ஓகே, நம்ம எல்லாருமே வந்து டீச்சராக போகிறோம் அப்படின்னா ஒரு டீச்சருடைய பணி என்ன அப்படின்னு பார்க்கும்போது மற்ற ஜாப் மாதிரி இந்த ஜாப் வந்து கிடையாது. ஆசிரியர் பணியை அறப்பணி, அதை நீ அர்ப்பணி, அந்த மேற்கோளுக்கு இணங்க சும்மா போனோமா வந்தோமா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இப்போ இருந்து நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ இந்த ப்ராக்டிஸ் தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து நம்மளை சிறப்பாக பணிபுரிய வைக்கும். ஓகே, இது வந்து நிறைய பேருக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை என் ஃப்ரெண்டு அப்படி சொல்லுதான், சொந்தக்காரன் இப்படி சொல்கிறதான், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா ஒன்றுமே மா மாற்ற முடியாது. ஓகே, நம்ம லைஃப் மாறணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம மாறணும். ஓகே, ஸோ ப்ராக்டிஸ் பண்ணாதவங்க குரூப்பை ஸ்க்ரோல் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணினவங்க இனி வரக்கூடிய டெஸ்ட் எல்லாமே பிக்கப் பண்ணுங்க. பிக்கப் பண்ணுறது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் டெஸ்ட் எல்லாமே அட்டன் பண்ணிட்டு இருக்கேன், ஓஎம்ஆர் சீட்டை சப்மிட் பண்ணல, மார்க் கம்மியாக இருக்குது, ஸோ நான் மார்க் வந்து ரிப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வச்சுக்கிறாதீங்க. தயவு செய்து ஐம்பதுக்கு பத்து மார்க் எடுத்தாலும் சரி, ஐம்பதுக்கு நாற்பத்தொம்பது மார்க் எடுத்தாலும் சரி, த தயவு செய்து வாட்ஸ்அப் டெஸ்ட் பேஜ் நம்பரில் வந்து உங்கள் மார்க் என்னவோ ஓஎம்ஆர் சீட் என்னவோ அதை நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க. அப்படி ரிப்போர்ட் பண்ணும்போது மட்டும்தான் ஸ்டாப் உங்கள் ஓஎம்ஆர் சீட் உங்கள் மார்க் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இதை இப்படி படிங்க, இதில் மைனஸாக இருக்கீங்க, இதில் ப்ளஸ்ஸாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் சொல்லுவாங்க, ஒரு ஐடியா வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஓகே, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நீங்கள் பாஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் படிக்கணும். ஸோ டெஸ்ட் பேஜ் எல்லாமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சேம் டைம் வந்து வரக்கூடிய டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு compulsory and main exam. Tamil தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் ஆனால் மட்டும்தான் மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம லாஸ்ட்டாக படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காதீங்க. இப்போ இருந்தே படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஈஸியாக அடுத்த பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணதுக்கு பெட்டராக இருக்கும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், கவனமாக இருங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நம்முடைய டெலிகிராம் குரூப்பில், அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட்டில் வந்து ப்ளஸ் ஒனில் தமிழ் புக்கில் என்ன டெஸ்ட்டு என்னைக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். அதை நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கம்பல்சரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ புதுசாக யாராவது ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் பெட்டராக இருக்குமே தவிர நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.